மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஏர்வாடியில் உள்ள காட்டுப்பள்ளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது முஹர்ரம் முடிஞ்சு சில நாட்கள் கழிச்சு எல்லாரும் தோப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் டூர் போவாங்க பார்த்துக்கிட்டுங்க. இது ஏர்வாடியில் வழக்கமாக இருந்தது. இப்போ கடந்த ஒரு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து நாளடைவில் அப்படி மா மாறிடுச்சு பார்த்துக்கிட்டுங்க. அதாவது டூருக்கு போக முடியாதவங்க, அதாவது தோப்புன்னு சொல்லிட்டு அந்த இடங்களுக்கு போக முடியாதவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காட்டுப்பள்ளி தர்காவுக்கு எல்லோரும் வந்துருவாங்க. அதாவது ரமலான் மாதம் முடிஞ்சு இந்த ஆறு நோன்பு வைக்கிறவங்களும் அந்த ஆறு நோன்பு பெருநாள் கொண்டாடுறதுக்கும் இந்த காட்டுப்பள்ளிக்கு தான் வருவாங்க பார்த்துக்கிட்டு. ரொம்ப ஃபேமஸான இடம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. என்ன ஏறுவாய் யாரு? ஏய் அம்மா, வழி பூரா ரொம்ப பறக்கத்தான் இருக்க. ஏறுவாய் இந்த வழி இல்லவே, இது இல்லை,
ஏ அங்கே இருக்கடே, இங்கே நீ எங்கேயோ வந்து நிற்க.
ரொம்பலாங்க கீழே அடிக்க, கொஞ்சம் மேலே தூங்குங்க, வழி தெரிய வேண்டாமாங்க.
ம்
காட்டுப்பள்ளி பாபாவை பார்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. ஏய் எப்பா
போட்டு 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 போயிட்டே இருக்கு.
தரையை எடுக்காதீங்க, ரோடு எடுங்க,
மேலே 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 ஸ்டாப்பு.
அதை காட்டுங்க அப்படி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாகிர் பாய்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
என்ன ஜாகிர் பாய் எங்கே வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு தோப்புன்னு சொல்லக்கூடிய அந்த நாள், இன்னைக்கு புதன்கிழமை, ஒடுக்கத்தை புதன் சொல்லி அந்த கண்மாமரெலாம் சொல்லுவாங்க அப்போ உள்ள காலத்தில்.
சரி சரி
அதனால அதை முன்னிட்டு இன்னைக்கு தோப்புன்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு வெளியூர் கிளம்பியிருக்காங்க.
சரி
முன்னாடி ஒரு நேரத்தில் வந்து அந்த காட்டுப்பள்ளின்னு சொல்லி நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்குது.
சரி.
அங்கே வந்து சேக்கு நிலாமுதீன் வழியில் நம்ம ஈத்கா ஸ்ட்ரீட்டு, ஈத்கா மைதானத்துக்கு தொழு வரும்ல, அதுலேருந்து கொஞ்சம் மேற்க தள்ளி வந்தால் நம்ம மாம்பழப்பா சாஹிப் அவர்களுடைய தோட்டத்துக்கு பின்பக்கத்தில் ஒரு வழி ஒன்று போட்டிருக்காங்க.
இது எந்த ஏரியாவில் அந்த காட்டுப்பள்ளி இருக்கு? சரி. ம் சரி
அந்த தர்காவுக்கு முன்னாடி பறந்த இடமா இருந்துச்சு, இப்போ ஒரு கேட்டு போட்டிருக்காங்க.
சரி சரி. இப்போ ஆட்கள் நடமாட்டம் இல்லாதனால இப்படி முட்புதர் ஆகி போச்சு, அப்படி தானே?
ஆமாம், ஆட்கள் முன்னாடி அதிகமாக வந்து போயிருந்தாங்க. ஆதரவும் நம்ம ஊர் நம்பியாருன்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றுல நல்லா மணல்லாம் குமிஞ்சு கிடந்துச்சு.
சரி.
அப்போ உள்ள வாலிபர்கள், இளைஞர்கள் எல்லாமே அந்த அந்த காலத்தில் உள்ள வயசான இளம் பெண்கள்,
அதாவது தொண்ணூறு எண்பதில் பிறந்தவங்களுக்கு இதை பற்றி எல்லாம் தெரியும்.
நைன்டி கிட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த காலத்தில் அந்த நேரத்தில் வந்து இந்த பள்ளிக்கெல்லாம் அதிகமாக வரு வருகை இருந்துச்சு.
ஆ நைன்டி எயிட்டி செவன்டீஸு. ம்
அந்த ஐஸ்கிரீம்லாம்
இந்த இதுக்குன்னு ஸ்பெஷலாக பயங்கரமாக கூட்டம் வருவாங்களா? அதாவது ஆறு நோம்பு பெருநான்னு சொல்லுவாங்கல்ல, ஆறு நோம்பு பெருநாக்கும் இதுக்கு பயங்கர.
ஆறுநோம்பு பெருநா ஆறுநோம்பு பெருநா முடிஞ்ச உடனே ஒரு அதுக்கு ஒரு கூட்டம் வரும்.
சரி.
அது போக அந்த தோப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஒடுக்கத்தை போது அன்னைக்கு அதுக்குன்னு தோப்புக்குன்னு ஒரு கூட்டங்கள் நிறைய ஃபால்ஸுக்கு போவாங்க, குளிக்கிறதுக்கு ஆற்றுக்கு வருவாங்க.
ம் சரி சரி சரி
அந்த நேரத்தில் அந்த காட்டுப்பள்ளிக்கு வந்து அதுக்குண்டான சியாரத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கே உட்காந்து கூட்டம் குடும்பத்தோடு உட்காந்து ஜாலியாக பேசிட்டு போவாங்க.
சரி. ஆற்றுல போய் குளிச்சுட்டு.
பக்கத்தில் ஆறு இருக்குது, அந்த கட்டளத்துலேருந்து வருவாங்க. பக்கத்து எல்லா முகல்ல இருந்தும் வந்து அப்படி போகும்போது ஆற்றங்கரையாக ஓரமாக போய் ஆற்றுக்குள்ளே போய் காலை நனைச்சிட்டு அந்த சைடு போகிறவங்க போயிடுவாங்க.
சரி.
அப்படி குடும்பம்லாம் சலான்னு சொல்லி ஒற்றுமையாக இருந்த ஒரு நேரம். அந்த காலத்தில் வந்து அது அப்படியே தடைப்பட்டு போச்சு.
எல்லாமே மாறிடுச்சு ஏர்வாடியில்.
காலங்கள் மாறி போச்சுன்னு சொல்லுவோம்.
ம் ம்
காலங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆட்கள் வந்து வசதிக்கு தகுந்தாப்புல தன்னுடைய செயல்பாட்டுக்கு தகுந்தாப்புல எல்லாமே மாறிட்டாங்க.
மா மாறிட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து பழமையை வந்து மறந்துட்டாங்க.
அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே மறந்துட்டாங்க காலப்போக்கில்.
புதுமையை கண்டோன்னே பழமையெல்லாம் மறந்துட்டாங்க.
ம் மறந்துட்டாங்க காலப்போக்கில்.
ஆமாம்,
இது அப்படியே இப்போ மூடிட்டாங்களே ஜாயிர் பாய். முன்னாடிலாம் வந்து இந்த வழிகள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கேட்டெல்லாம் போட்டு உள்ளுக்க முள்புதராக இருக்குது.
நம்ம வழி நல்லா தெளிவாக இருந்துச்சு.
இப்போ போகிறதே பெரிய சிரமமாக இருக்கும் போல இருக்க.
ஆமாம், இப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும் வழிகளை.
முன்னாடி முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா வருஷமும் அந்த ஆறு நோம்பு பெருநாட்களில் வந்துட்டு காட்டுப்பள்ளிக்குன்னு ஒரு தனி கூட்டங்கள் இருக்கும் ஏர்வாடியில்.
ம்
ஏர்வாடி இப்போ காட்டுப்பள்ளினாலே எங்கே இருக்குன்னு, அதாவது இந்த நைன்டிஸ்க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காட்டுப்பள்ளி எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு எங்கே இருக்குன்னே இப்போ தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியாது.
இப்போ நம்ம அந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கூட அந்த காட்டுப்பள்ளின்னு சொல்கிறாங்களா, இவங்களுக்குலாம் இது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது.
ஆமாம்
ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த எயிட்டிஸு செவன் நைன்டிஸு செவன்டிஸ் இந்த மாதிரி ஆட்களுக்கு, பழைய காலத்து ஆட்களுக்கு இது ஒரு பொக்கிஷம் இந்த காட்டுப்பள்ளிங்கிறது.
ஆமாம், அது வந்து என்னன்னா ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு ம நம்ம
ஏன்னா அது காலப்போக்கில் காலப்போக்கில் எல்லாம் மறந்துருச்சு. இந்த தோப்புன்னு சொல்கிறது வந்து இந்த முகரம் முகரம் முடிஞ்சதுக்கப்புறம் வரும், அப்படி தானே?
சபர் சபர் மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாள்.
தோப்பு அந்த நாட்களில் வந்து எல்லாரும் ம் எல்லாரும் வந்து சுற்றுலா போவாங்க.
சபர் மாதம் இறுதியில் வந்து அந்த புதன்கிழமை, சபர் மாதம் இறுதி புதன், அந்த புதன்கிழமை ஒரு பிறையை கணக்கிட்டு தோப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு பட்டங்கள்லாம் சிறுவர்கள்லாம் நல்லா ஜாலியாக அங்கே இருக்க ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடவும் தோப்புன்னு அந்த பட்டம் க அதை காத்தாடியெல்லாம் பிடிச்சி நூல் விட்டு நல்ல ஒரு ஜா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சந்தோஷமாக ஒரு ஜாலியாக இருந்த நாளும் அந்த நேரங்கள்லாம் வந்து ஆ போவோம்.
ம் ம் சரி வாங்க, அப்படி உள்ளே போயிடுவோமா? வாங்க போயிடுவோம், அப்படி உள்ளே போயிடுவோம்.
இதான் அந்த காட்டுப்பள்ளிக்கு போகிற வழி.
கேட்டெல்லாம் போட்டு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வழி நல்ல அருமையான வழியாக இருக்கும்.
ஆமாம், வழியெல்லாம் வந்து கொஞ்சம் இதாகி போய் கிடக்குது.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா முள் புதராக இருக்குது ஜாயிர் பாய்.
ஆமாம், இதெல்லாம் இடையில சமீபத்தில் கொடி எடுத்தாங்க.
சரி.
எடுக்கும்போது அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க.
ஆ
க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மழை மழை விழுந்த உடனே அந்த பாதைகள் கொஞ்சம் சரியில்லாமல் அப்படியே முள்ளெல்லாம் வளர்ந்து குப்பையாக இருக்குது.
சரி. ம் இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்சு நாங்களாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அந்த அந்த டைங்களில் தான் நம்ம இதெல்லாம் வந்திருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு போக இப்போ தான் நம்ம வாரம் ரொம்ப வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட.
அந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் அது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருந்துச்சு.
சரி.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே தான் கொஞ்சம் அப்படி இந்த ஜென்ரேஷன்கள் கொஞ்சம் மாறிட்டாங்க.
ம்
வெளிநாட்டு கலாச்சாரங்கள், வெளிநாட்டு உழைப்புகள், வருமானம் அப்படின்னு வந்த உடனே அந்த இதுபடி போயிட்டாங்க மக்கள்.
ம் ம் அது சரி. எல்லாமே இந்த பொருளாதாரத்துக்காண்டி முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே மறந்துட்டாங்க காலப்போக்கில்.
ஆமாம் ஆமாம், அதனால் இது சின்னப்பா, இது மாமா, இது மச்சான் அப்படின்றத நம்ம உறவுகளை சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த இடம் ஒரு சந்தோஷமான இடமா இருந்துச்சு.
ம் சரி. அதாவது எல்லாரும் அதாவது எல்லாரும் ஒரே இடத்துல கூடுவாங்க.
இந்த மாதிரி சுற்றுலா தலத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க. ஆமாம்,
என்னென்ன அந்த குடும்பங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானே?
குடும்பத்தார்களாக அவங்களுடைய சந்தோஷங்களை வந்து கவலைகளை துக்கங்களை பகிர்ந்துக்கிற ஒரு இடமா இருந்துச்சு.
சரி.
இப்போ வந்து எங்கே பார்க்கணுன்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்தா தான் அதை பற்றி பேச வேண்டியிருக்குது.
இப்போ இந்த போகக்கூடிய ம் ம்
எல்லாம் முக்கியமான கல்யாண வீடுகளில் பார்த்தா நான் தன்னுடைய நோய்களையும் குறைகளையும் அங்கே பேசி அவங்க தீர்த்துக்கிறாங்க.
காட்டுப்பள்ளி உள்ள நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதான் நம்ம வழி பார்த்துக்கிட்டு முன்னாடிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே ஜாஸ்தி பயன்படுத்துறது இல்லை. அதாவது வருஷத்தில் ஒரு நாள், அதாவது இந்த புதன்கிழமை இந்த தோப்புக்குன்னு சொல்லி, அது போக நோன்பு நோன்பு பெருநாள் முடிஞ்சோம்னா ஒரு ஆறு நோன்பு பெருநாள்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு நோன்பு பெருநாள் வந்து இங்கே வந்து தான் எல்லோரும் ஏர்வாடி மக்கள் எல்லாமே கொண்டாடுவாங்க. ஏன்னா காட்டுப்பள்ளின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு உண்டான போகிற வழியை பாருங்கள், எல்லாம் வந்து முள் புதராகவே ஆகிப்போச்சு. யாருமே இங்கே வர்றதில்லை. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே.
ஜாயிர்பாய், இந்த ஆலமரத்தெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள்லாம் வருது ஜாயிர்பாய். நம்ம முன்னாடி வந்ததுங்க வந்து விளாண்டது, ஏன்னா வந்து விளாண்டது ஃபேமிலியோடு அங்கே எல்லா மக்களும் ஏர்வாடி மக்கள்லாம் அங்கே தான் வந்து இருப்பாங்க.
ஆமாம், நாங்களாம் வந்து
அதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது பார்த்துக்கிடுங்க.
நாங்களாம் வந்து ஆலமரத்தில் தொங்கி மேலே ஏறி அந்த பழங்கள்லாம் சாப்பிட்டு எல்லாம் பிள்ளைங்களோட நல்லா மேலே ஊஞ்சல் அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருப்போம்.
ம் சரி.
அந்த ஆலமரமே ஒரு ஒரு சாட்சி மாதிரி அவ்வளோ வேறு ஊனி நல்லா ஆழமாக பறந்து போய் இருக்குது.
ம்
இந்த மாதிரி தான் ஒரு ஒற்றுமையான ஒரு இதாக இருந்த நேரத்தில்
அவ்வளோ க்ளீனாக இருக்குமா ஜாயிர்பாய்? எவ்வளோ மக்கள் இந்த இடத்துலலாம் வந்து உட்காந்துருக்கும், எவ்வளோ சுத்தம் சுகாதாரமாக இருந்ததா?
சுத்தமாக இருந்துச்சு. அதாவது மற்ற நேரங்கள் கூட அந்த தோப்பு முடிஞ்சாலும் மற்ற நேரங்கள் கூட ஒரு தைரியமாக வரக்கூடிய ஒரு அளவுக்கு சுத்தமாகவும் இடம் இதாக வச்சுருந்தாங்க.
ம் ம் சரி.
அது இப்போ காலப்போக்கில் அது போக்குவரத்து இல்லாதனால ஒரு குப்பை அடைஞ்சி இருக்கிற மாதிரி கிடக்குது.
ம் தர்காவுமே ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கிற மாதிரி கிடக்குது ஜாயிர்பாய். இப்போ யாரும் வந்தாங்களா ரீசெண்டாக?
தர்கானுடைய பராமரிப்பு அவ்வளோ இருக்குது, நிர்வாகங்கள் இருக்கிறாங்க. அதை ஒரு சரியாக ஒரு இதில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி.
ஒத்துழைப்புக்கு ஆள் இருந்து ஓரளவுக்கு அதை இந்த வெள்ளையெல்லாம் அடித்து நீட்டாக வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும்.
ம் ம் ம்
அதனுடைய ஆட்கள் வந்து அதுக்குரிய ஆட்கள் வந்து போய் இருக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும்.
இப்போ ஆட்கள்
பாருங்க, அழகான ஒரு சந்தன மரம்லாம் இருக்குது இங்கே.
என்ன ஜாயிர்பாய், காட்டுப்பள்ளி இப்போ உள்ள மக்களுக்கு, அதாவது ந தொண்ணூறுக்கு அப்புறம் பிறந்த மக்களுக்கு இது வந்து தெரியாது.
இங்கே அடங்கப்பட்டிருக்கிறது ஒரு இதெல்லாம் தெரியாது.
அதாவது தொண்ணூறுக்கு பின்னாடி பிறந்த ஆட்களுக்கு பூரா இதை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பழைய காலத்து ஞாபகங்கள்லாம் அதிகமாக.
ஆமாம். சமீபத்தில் கூட ஒரு அம்மா வந்து இதை வந்து அதை கொஞ்சம் இது பண்ணிட்டு போனாங்க.
ம் சரி வாங்க, அப்படி உள்ளே போவோமா? அப்போ
வாங்க சொல்லாம
பராமரிப்புலாம் இல்லாமல் அப்படி கிடக்குது. என்ன ஜாயிர்பாய், இந்த அருவாள்லாம் உள்ளுக்க வச்சுருக்கிறாங்களே உள்ளுக்கு அந்த.
பராமரிப்பாங்க, வருவாங்க, வந்துட்டு சும்மா அப்படி வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன மெயின்டைன் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் ம் சரி.
எல்லாமே இருக்குது பழங்காலத்து.
கேமரா மாதிரி தான் இருக்குது, லைட்டு மாதிரியும் இருக்குது.
லைட் லைட் லைட்
லைட்டு தானே அது? அது சரி. இவங்க பேர் என்ன? அடக்கப்பட்டவங்களுடைய பேர் என்ன ஜாயிர்பாய்?
ஷேக் நிலாமுத்தீன்.
ஷேக் நிலாமுதீனா?
ஆமாம், மொழியில்தான் சொல்கிறாங்க.
அது சரி சரி.
அடங்கப்பட்டவங்க பேர்.
ம் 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 இல்லை, முன்னாடி இதுக்கு மேலே கூரைகள்லாம் இருந்ததா, இல்லாட்டி இப்போ தான் அந்த கூரைகள்லாம் கட்டப்பட்டிருக்கா?
அவங்களுடைய வரலாறு என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. இல்லை, எப்பவுமே இப்படி ஓப்பன் பிளேஸில் தான் இருக்கும். அதாவது இந்த ஆத்தங்கர பள்ளிவாசல், ரெண்டாவது ஷேக் சின்ன நிசா ஷேக் சிந்தா மதாஷா அவங்களுடைய தர்காக்கள்.
ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். ம் ம்
அப்போ உள்ள ஒரு சில இறைநேசர்களுடைய அந்த இஸ்லாத்தை பரப்ப வந்த அந்த இறைநேசர்களுடைய தர்காக்கள். الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين آمين. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده وفنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه.
ஆமீன். ஆமீன்.
اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة سوقك ولقائك يا الله.
ஆமீன். ஆமீன்.
اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.
ஆமீன்.
ربنا افرغ علينا صبرا ثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين.
ஆமீன்.
اللهم أوصل مثل أصحاب ما قرأنا من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة وضعفة كاملة منا إلى روح سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة.
ஆமீன். ஆமீன்.
ثم إلى أرواح جميع المسلمين عامة، ثم إلى أهل الأرض آدم عليه الصلاة والسلام يوم القيامة.
ஆமீன்.
ثم إلى أرواح أهل البدرين والوحدين والندقين تبوقين رضوان الله تعالى عليهم أجمعين.
ஆமீன்.
ثم إلى أرواح الأنبياء والأولياء والعلماء الصديقين والشهداء الصالحين.
ஆமீன்.
ثم إلى أرواح الحضرات سيد نظام الدين ولي الله قدس الله العزيز إرواد نور الله مرقده.
ஆமீன்.
اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه وأكرم نزله ويسر حسابه.
ஆமீன்.
اللهم اغفر له وارحمه ونشله وأشده ورحمه الله غربته ونور الله ضريحه.
ஆமீன்.
وتقبل الله من حسناته وتجاوز الله عن سيئاته وغفر الله ذنوبه وجمع الله بيننا بينه في جنات النعيم.
ஆமீன்.
اللهم اجعل قبره روضة من رياض الجنة ولا تجعل قبره حفرة من حفر النيران.
ஆமீன்.
ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون.
ஆமீன்.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا قريبا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين.
ஆமீன். ஆமீன்.
اللهم أعتق رقابنا رقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وأبنائنا وقراباتنا من النار.
ஆமீன்.
وأدخل الجنة يا رب العالمين.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
اللهم ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون.
والسلام.
سلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد يا ربي صل عليه وسلم.
வலைக்கும் அஸ்ஸலாம். வலைக்கும். என்ன கூட்டம் வரும் இன்னைக்கு பாருங்க. இந்த இடமே இருக்கிறதே முக்காவாசி பேருக்கு தெரியாது.
இப்போ நாற்பத்தி ஆறாவது.
ஆ?
நான் சின்ன வயசுல அப்போ எத்தனை வயசு, எத்தனை வருஷம் வரைக்கும் இந்த மரம் ஆச்சு? அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும்.
ம். ஸ்லோலம் ஜாயிர் பாய், இந்த கொடிலாம் ஏற்றிருக்க ஜாயிர் பாய்.
இது சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு ரொம்ப ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு இறைநேசர் ப- பக்தர் ஒரு ஆள் வந்து ஏற்றினாரு.
சரி ஜாகிர் பாய், தொங்குமாவே ஜாகிர் பாய், அத்து விழுந்துடாமவே.
ஏ யார் எந்த பக்கம் வாங்க. ஷேக் பீரே இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்க மாதிரி. ஜாயர் பாய் அடுத்து நீங்கள் தான், உங்கள் ரவுண்டு தான் அடுத்து. ரெண்டு பேரும் மோதிராதீங்க, ரெண்டும் பயங்கர வெயிட்டு. ஜாயர் பாய் போங்க அந்த பக்கம். ஜாயர் பாய் முயற்சியை விடாதீங்க. காட்டுப்பள்ளிக்கு வரும்னு சொல்லிட்டு இந்த விழுதுல தொங்காமல் போயிட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல் ஆகாது. அப்படிதான் இல்லை.
ஒரு நேரத்துல குடிச்சு மேலே ஏறி விளையாண்ட நேரம் ஒரு வயசு
ஓ பார்த்துக்கணும். மறுபடி டாக்டர் டாக்டர் செல்வத்திட்ட கூட்டு போயிட
மேலே ஏற்றி பிடி.
பிஸ்மில்லா
முடியல முடியல
போட்டே.
முடியல.
ஏன்னா முன்னாடி வெயிட்லாம் கம்மியாக இருந்தோம், சின்ன பிள்ளையா இருந்துச்சு, தொங்கணும் எல்லாம் கூத்தடிச்சான்.
அதான் எப்படி தொங்க தெரியுமா? மேலே இதை பிடிச்சா ஏறும்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அங்கே வந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ கிடைக்க வரக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது பார்த்துக்கிடுங்க. அந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த தோப்பு நாள்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஏர்வாடியில் உள்ள எல்லா முகல்லத்து மக்களையும் இந்த காட்டுப்பள்ளியில் நம்ம பார்க்க முடியும். எல்லாருமே ஃபேமிலியாக வருவாங்க பார்த்துக்கிடுங்க. இது ஒரு ப்ரோக்ராமாகவே நடக்கும். அதாவது முஹர்ரம் முடிஞ்சு சில நாட்களுக்கு அப்புறம் இது ஒரு ப்ரோக்ராமாகவே நடக்கும். எல்லா முகல்லத்து மக்களையும் வந்து ஃபேமிலியோடு பார்க்க முடியும் பார்த்துக்கிடுங்க. அது ஒரு சின்ன வருத்தம், நம்ம வரும்போது யாருமே இல்லை. அதாவது அந்த காலங்கள்லாம் மலையேறி போச்சு. அதாவது ரெண்டாயிரத்தோட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி வரக்கூடிய நண்பர்களோடு வரக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. வந்து பார்த்தோம், பழைய நினைவுகள்லாம் அப்படி வந்து ஒரு ஞாபகத்துக்கு வருது பார்த்துக்கிடுங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.